G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. நந்திமங்கலம் கிராமத்திற்கு மயான பாதை அடிக்கல் நாட்டு விழா. ராணிப்பேட்டை மாவட்ட சோளிங்கர் அடுத்த நந்திமங்கலம் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தின் ஒரு பகுதியில் ஆதி திராவிட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இவர்களுக்கு இறந்த உடலை சுமந்து செல்ல மயான பாதை இல்லாத காரணத்தினால் நீண்ட காலமாக அரசுக்கு கோரிக்கை வைத்து வந்தனர். இதன் பேரில் அரசு ஆதி திராவிட நலத்துறை சார்பில் தனியாரிடமிருந்து மயான பாதை பெற்று தந்தனர். இந்த பாதையை கொடுத்தவர்களே நீண்ட காலமாக ஆக்கிரமிப்பு செய்து வீடுகள் கட்டிக்கொண்டும் நிலங்களாக ஆக்கி விவசாயம் செய்து கொண்டும் மயான பாதை விடாமல் தடுத்து வந்தனர். இறந்தவர்கள் உடலை வயல்வெளியில் தூக்கிச் செல்லும் அவல நிலை ஏற்பட்டது. இதனை கண்ட அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வட்டாட்சியர் செல்வி, எம்எல்ஏ முனிரத்தினம் ஆகியோர் தலைமையில் போலீஸ் குவிக்கப்பட்டு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டது. ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் இன்று நந்தியமங்கலம் ஆதி திராவிடர் மக்களுக்கு மயான பாதை அமைப்பதற்கான பூமி பூஜை வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன், ஒன்றிய செயலாளர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் எம்எல்ஏ முனிரத்தினம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து வைத்து மயான பாதை அமைப்பதற்கான பணியை துவக்கி வைத்து அந்த கிராமத்திற்கு அங்கன்வாடி புதிய கட்டிடம் கட்டி வருவதை பார்வையிட்டார். உடன் இந்திய வளர்ச்சி இயக்கம் நரசிம்மன் ஆகியோர் உடனிருந்தனர்.
ஆ.